Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவைச் சேர்ந்தவர் இந்திராணி. இதில் அந்த பெண்ணின் நலன் கருதி அவரது பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நாற்பது வயதான இந்திராணி ஒரு பிரபல விமான நிறுவனத்தில் விமான பணிப்பெண்ணாக வேலை பார்த்து வருகிறார். கடந்த ஐந்தாம் தேதியன்று இந்திராணி தனது கணவருடன் ஹரியானா மாநிலம் குருகிராமில் உள்ள ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்றுள்ளார். அன்றைய தினம் இருவரும் ஊர் முழுக்க சுற்றிவிட்டு விடுதியில் உள்ள நீச்சல் குளத்திற்கு வந்துள்ளனர். அப்போது இந்திராணி அந்த நீச்சல் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென அவருக்கு மயக்கம் ஏற்பட்டு தண்ணீரில் மூழ்கியுள்ளார். இதனால் பதறிப்போன அவரது கணவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்த இந்திராணியை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக குருகிராம் நகரில் உள்ள மேதாந்தா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஐசியு வார்டில் அனுமதிக்கப்பட்ட இந்திராணிக்கு வெண்டிலேட்டர் பொருத்தப்பட்டு ஒரு வாரத்திற்கு மேலாக தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு கடந்த பதிமூன்றாம் தேதி சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய இந்திராணி தனக்கு நேர்ந்த கொடூர சம்பவத்தை கணவரிடம் கூறியபடி கதறி அழுதுள்ளார். சுயநினைவில்லாமல் ஐசியு வார்டில் அனுமதிக்கப்பட்டிருந்த இந்திராணியை மருத்துவமனை ஊழியர்கள் சிலர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். மனைவி சொன்ன ஒவ்வொன்றையும் கேட்டு அவரது கணவர் நடுங்கி போயுள்ளார். முன்னதாக அவரிடம் இந்திராணி கூறியதாவது: சிகிச்சையின் போது நான் வெண்டிலேட்டரில் இருந்தேன். அப்போது மருத்துவமனையின் சில ஊழியர்கள் என்னிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டனர். அந்த நேரத்தில் வெண்டிலேட்டரில் இருந்ததால் என்னால் எதுவும் பேச முடியவில்லை. மேலும் இரண்டு செவிலியர்களும் என்னை சுற்றி இருந்தனர். நான் லேசான மயக்கத்தில் இருந்தேன். அதனால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை என கண்ணீர் விட்டுள்ளார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் இந்த சம்பவம் குறித்து சதார் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மருத்துவமனையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். மேலும் பாதிக்கப்பட்டவரின் வாக்குமூலம் நீதிமன்றத்தில் மாஜிஸ்ட்ரேட் முன்பு பதிவு செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி குற்றம் நடைபெற்ற போது அறையில் இரண்டு செவிலியர்கள் இருந்ததாகவும் அவர்கள் இந்த குற்றத்தை தடுக்க எதுவும் செய்யவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட இந்திராணி குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே போலீசார் மேற்கொண்ட தீவிர தேடுதல் வேட்டையில் குற்றவாளி விரைவில் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்படுவார் என தெரிவித்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.